ஜோதிபா புலே, எந்த டாக்டர் அம்பேத்கர், எந்த நாராயணகுரு, எந்த தந்தை பெரியார் இவர்கள் வழிகாட்டினார்களோ அது அத்தனையும் சேர்த்து ஒரே வார்த்தையிலே இந்த மாநாட்டினுடைய தத்துவம் அடங்கி இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு போராட்டம். அரசியல் என்பது வெளி தோற்றம், உண்மையான போராட்டம் என்பது சனாதனத்துக்கும் சமதர்மத்திற்கும். சனாதனம் பழமையை தூக்கி பிடிப்பது, இன்னார்தான் இருக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடையாது என்று சொல்லுவது சனாதனம். எல்லாருக்கும் எல்லாமும் இருப்பது என்று சொல்லுவது ஜனநாயகம். ஜனநாயகமா சமதர்மமா? இதுதான் மோடியா மற்றவர்களா என்பது அல்ல நண்பர்களே. ஆர் எஸ் எஸ் விடுதலை சிறுத்தைகளா, ஆர் எஸ் எஸ் திராவிடர் கழகமா, ஆர் எஸ் எஸ் திராவிட முன்னேற்ற கழகமா, ஆர் எஸ் எஸ் கம்யூனிஸ்ட் இயக்கமா? இந்த கேள்விக்கு வேறு ரூபத்திலே ஒரு பதில் உருவாக்கி இருக்கிறார்கள். எது அவர்களுடைய அடிப்படை தத்துவமோ அந்த அடிப்படை தத்துவத்தை, மற்றவர்கள் காண இயலாத தத்துவத்தை விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் ஸ்கேன் செய்து காட்டியிருக்கிறார். அதுதான் மிக முக்கியம். ஒரு ஸ்கேனிங் சென்டரில் எது உள்ள பார்க்கணுமோ அதை காட்டியிருக்கிறார். அதுதான் மிக முக்கியம். எனவே நான் இதை புரிந்து கொள்ளுங்கள். அதிக நேரம் பேச வேண்டிய அவசியமில்லை. இங்கே தலைவர்கள் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். பணியிலே அமர்ந்திருக்கிறீர்கள், ஆனால் அதை விட நமக்கு இருக்கிற பணியோ ரொம்ப மிக முக்கியமானது. பணி முக்கியமல்ல, பணிதான் முக்கியம். எனவே தான் பணியிலே நாம் அமர்ந்திருந்தாலும் பணி தெரிகிறது. பணியை நோக்கி நம்மை அழைத்து கொண்டு போகக்கூடிய அந்த இளவருக்கு வந்திருக்கிறார்கள். அருமையான விளம்பரத்தை கொடுத்தார்கள். சனாதன எதிர்ப்புக்கு முதல் புரட்சியாளர் புத்தர், அதுதான் மிக முக்கியம். அந்த புத்தரை அடைந்தவர் டாக்டர் அம்பேத்கர். போகும்போது நீங்கள் தனியே போகாதீர்கள், பல லட்சக்கணக்கான மக்களோடு சேருங்கள் சொன்னவர் தந்தை பெரியார். எனவே தான் இந்த சனாதன எதிர்ப்பு மாநாடு என்பது இருக்கிறதே வெறும் அரசியலுக்காக மட்டுமல்ல, வெறும் பதவி நாற்காலிகளுக்காக அல்ல, அடுத்த தேர்தலை பற்றி மட்டும் சிந்திக்கின்ற கூட்டம் அல்ல நண்பர்களே. அடுத்த தலைமுறையை மாற்ற வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய போர் பட்டாளம் இங்கே திரண்டிருக்கிறது.
எனவேதான் இந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் நாங்கள் கையை பிடித்தோம், உயர்த்தினோம் என்பது அது வெறும் கைகள் அல்ல, அதுதான் சுத்தியலை எடுத்து இந்த பாசிச ஆட்சிக்கு சனாதனத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற ஆட்சிக்கு அடிக்கின்ற சவப்பெட்டியினுடைய ஆணியின் மேல் அடிக்கக்கூடிய அந்த சுத்தியல்கள். அதை நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். இதோ தெளிவாக தலைவர்களை போட்டு சனாதனம் என்பது பழமைவாதத்தை குறிக்கும். ஆனால் பழமைவாதம் என்பது காலத்தால் பழமையானது என்று மட்டும் பொருளாகாது, மாறாக கால சூழலுக்கு முற்றிலும் பொருந்தாத புதிய மாற்றங்களை துளியும் ஏற்காத ஒரு அடிப்படைவாத கருத்தியலை குறிக்கும். இதை விட ரொம்ப அழகான ஒரு அரசியல் வகுப்பை இந்த கோடானு கோடி மக்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எதை தந்தை பெரியார், எதை பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் சொன்னார்களோ அதை, இது வெறும் அரசியல் பதவிக்காக இருக்கிற கூட்டம் அல்ல, ஒரு லட்சிய பயணத்தை நோக்கி போர்ப்படையை தயாரிக்கின்ற கூட்டம் என்பதை மிக தெளிவாக உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அடிப்படை இதன் மிக முக்கியம். இந்த காலத்தில் செவ்வாய் கிரகத்தில் மனிதன் இறங்கிக் கொண்டிருக்கிற காலத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு போக முடிகிறது ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரன், கர்ப்ப கிரகத்துக்கு போக முடியவில்லையே. இதுதான் ஐயா சனாதன எதிர்ப்பு. என்ன செவ்வாய் கிரகத்தை விட கர்ப்ப கிரகம் ரொம்ப தூரம் இருக்கிறதா? இவன் பார்த்து கட்டியது, இவன் பார்த்து கட்டியது. என்னுடைய தோழன் தோளிலே தலையிலே மண்ணை சுமக்காவிட்டால் உன்னுடைய கர்ப்ப கிரகம் கிடையாது, உன்னுடைய கோயிலும் கிடையாது, உன்னுடைய கடவுளும் கிடையாது. மிஞ்சியது பொன் மாணிக்கவேலுதான் மிஞ்சுவார். நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அர்ப்பணியை சொல்லியிருக்கிறார்கள். எந்த காலத்தில் இன்னமும் தொடாதே, பார்க்காதே, நெருங்காதே, உண்ணாதே, எண்ணாதே, இதை சொல்லுவதற்கு ஒரு அரசாங்கம் என்றால் அந்த சனாதனத்தின் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிப்பதற்காகத்தான் இந்த கூட்டம் திரண்டிருக்கிறது. ஒரு விரல் புரட்சியினாலே அதை செய்ய முடியும். அந்த ஒரு விரல் புரட்சிக்கு முன்னாலே மனித சிந்தனைகள் கிளம்ப வேண்டும். அந்த சிந்தனையை தூண்டிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நண்பர்களே, வருண அடிப்படையில், சாதி அடிப்படையில் காலங்காலமாக பின்பற்றி வந்த குலத்தொழில்களை மீறக்கூடாது என்பதை வருத்துவ வற்புறுத்துவதும் மீறினால் தண்டிப்பதும் தான் சனாதனம். இந்த சனாதனத்துக்கு இங்கே இடம் உண்டா? பெரியார் மண்ணிலே மட்டும் இடம் எப்போதும் கிடையாது என்பதல்ல, இந்தியாவிலேயே இடம் கிடையாது என்று சொல்வதற்கு அறைகூவல் விடுப்பதற்குத்தான் இந்த மாநாடு. எனவே இந்த மாநாடு சாதாரண கேளிக்கை மாநாடு அல்ல.
வேடிக்கை மாநாடு அல்ல, கூடி கலைகிற மாநாடு அல்ல, கூடி திட்டமிட்டு அடுத்தபடியாக வர வேண்டும். பாபா சாஹேப் அம்பேத்கரும் மற்றவர்களும் உருவாக்கிய அரசியல் சட்டத்தை எடுத்துவிட்டு எவனோ தெரியாது உருவாக்கிய பார்ப்பனிய மனு தர்மத்தை கொண்டு வந்து மீண்டும் வைக்கலாம் நினைக்கிறீர்களே, உங்களுடைய சிந்தனையினுடைய கருவே சிதைக்கப்படும், கருவே அழிக்கப்படுவதற்காகத்தான் இந்த சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று இருக்கிறது. பதினான்கு தீர்மானங்களை, அழகான தீர்மானங்களை இங்கே மாநாட்டு தலைவர் தேசம் காப்போம் என்ற தலைப்பிலே உருவாக்கி இருக்கிற மாநாட்டு தலைவர் அவர்கள் இங்கே பதினான்கு தீர்மானங்கள். தலைவருக்கு, அதாவது நம்முடைய கலைஞருக்கு, அவருக்கு வீர வணக்கம், மறை மறைவுக்கு வருத்தம், வேதனை. இந்த ஒரு தீர்மானத்தை தவிர மற்ற இரு மூணு பதிமூன்று தீர்மானங்களும் சாதாரணமல்ல. வரலாற்றை, சமூக வரலாற்றை, சமூக புரட்சியுடைய எழுச்சியே எதிர்காலத்திலே இந்த மாநாட்டினுடைய வரலாறு, இந்த மாநாட்டினுடைய தீர்மானங்கள் நிர்ணயிக்கப் போகின்றன. இது வேடிக்கை மாநாடு அல்ல என்பதற்கு அடையாளம் இதிலே சொல்லி இருக்கிறார்கள். இதுதான் மிக முக்கியம். எப்படிப்பட்டது, எவ்வளவு தொலைநோக்கு என்பதற்கு அடையாளம் நண்பர்களே. அரசு சட்டத்தை மற்றும் தேசத்தை பாதுகாப்போம் என்று சொல்லும்போது இதை இந்து நாடு ஆக்க வேண்டும், ஹிந்து ராஷ்டிரா என்று சொல்லக்கூடிய ஹிந்து நாடாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இடமில்லை என்று காட்ட வேண்டியதற்கு நம்முடைய படை இங்கே தயாராக இருக்கிறது. இதுதான் மிக முக்கியம். இனிமேலும் நீங்கள் வளர்ச்சி என்று ஆரம்பிக்க முடியாது, ஏமாற்ற முடியாது என்பதற்கு அடையாளமாக இந்த தீர்மானம் ஒரு அற்புதமான பாடங்கள். காலங்காலமாக அரசியலிலே நடந்த ஏமாற்று வேலைகள் எப்படி இருக்கின்றன என்பதை இங்கே அருமையாக எழுதியிருக்கிறார்கள். சனாதனம் என்னும் மனு தர்மத்தையே மீண்டும் இம்மண்ணை ஆளும் அதிகாரபூர்வமான அரசமைப்பு சட்டமாக ஆக்க வேண்டும் என்பது, இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும் என்பதுமே ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள், அவற்றின் அரசியல் முகமான பாஜக ஆகியவற்றின் முதன்மையான நோக்கமாகும். எதிரியை சரியாக அடையாளம் காண வேண்டும். நோயை கிருமிகளை சரியாக அடையாளம் காண வேண்டும். நோய் கிருமிகள் எங்கிருந்து உற்பத்தியாகிறதோ அதையும் சரியாக அடையாளம் காட்ட வேண்டும். இது அத்தனையும் செய்கின்ற விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறையை இந்த சனாதன மாநாடு, விடுதலை சிறுத்தைகள் மாநாடு செய்திருக்கிறது. ஆயிரம் கோடி வணக்கங்கள் இந்த மாநாட்டுக்கு. ஏனென்றால் இப்படி ஒரு சமூக பிரச்சனையை இவ்வளவு சரியான காலகட்டத்திலே தேர்ந்தெடுத்து இந்த தலைப்பை தேர்ந்தெடுப்பதற்கே ஒரு துணிச்சல் வேண்டும்.
அந்த துணிச்சலுக்கு பெயர் பெற்றவர்கள் இங்கே இருக்கிறவர்கள். அந்த துணிச்சலின் மொத்த உருவம்தான் சகோதரர் thirumavalavan அவர்கள். அவர்களுக்கு துணை நிற்கிறவர்கள் ஆயுதங்கள் தான் எங்களை போன்றவர்கள். அதை நன்றாக நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, இதிலே இந்த தேச இந்த நிலையில் சனாதன தேசம் என்பது நிலையிலிருந்து மாறி படிப்படியாக இந்தியா ஒரு ஜனநாயக தேசமாக பரிணாமம் பெறுவது தொடர வேண்டுமெனில் தற்போது உள்ள அரசியல் மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகளும் ஒரு அரசியல் கலங்க களத்தில் ஒருங்கிணைந்து சன சனாதன சக்திகளை அனைத்து சதி முயற்சிகளையும் சனாதன சக்திகளின் அனைத்து சதி முயற்சிகளையும் ஒவ்வொரு வாக்கியத்திலையும் ஒரு பெரிய வரலாறே இருக்கு. ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் பத்து மாநாடு நடத்தணும். அதுதான் மிக முக்கியம். அந்த காலத்தில் ராமாயண நாடகம் போடுவான், பொழுது விடுகிற வரல சம்பூர்ண ராமாயணம். அது மாதிரி சொன்னாலும் விளக்கம் இருக்காது, அந்த அளவிற்கு இருக்கிறது. அதை இறைமை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு தீர்மானத்திலே அவர்கள் தெளிவாக ஒரு தீர்மானத்திலே சொல்லியிருக்கிறார்கள். மிக முக்கியமான பகுதி இது. சனாதன் சன்ஸ்தா அவரை தடை செய்ய வேண்டும் என்று போட்டிருக்கிறார்கள். பொதுவாக இது பயங்கரவாதம், பயங்கரவாதம், பயங்கரவாதம் என்று எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள். தேசத்துக்கு விரோதம், தேச விரோதம், தேசபக்திக்கு விரோதம் என்று காமரேட் ராஜாவின் மகளுக்கு குற்றம் சாட்டுகிறார்கள். அதே போல கன்னையா குமார் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். நண்பர்களே, நேரம் இல்லை, ஆனால் அறிமுகப்படுத்துகின்ற வகையிலே சொல்லுகிறோம். இதோ என்னுடைய கையிலே இருக்கிற புத்தகம் Shadow Armies, Fringe Organisations and Foot Soldiers of Hindutva. இந்துத்துவாவை நடத்துவதற்காக பயங்கரவாத கூட்டம் ஆயுதங்களை தயாரித்து துப்பாக்கி பயிற்சி கொடுத்து இன்னும் தெளிவாக எத்தனை அமைப்புகள் இருக்கின்றன என்பதிலே ஒரு அமைப்பு தான் சனாதன சன்ஸ்தாவை தடை செய்ய வேண்டும் என்று இங்கே போட்டிருக்கிறார்கள். நண்பர்களே, சேர்த்து கொள்ளுங்கள். தடை செய்ய போகும் போது ஏன் ஒன்றே ஒன்று சொல்லுகிறீர்கள்? ரவிக்குமார் அவர்களை பற்றி அதில் மென்ஷன் பண்ணி இருக்கிறது என்பது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட நண்பர்களே, இதிலே நீங்கள் நினைத்து பாருங்கள். இதிலே தெளிவாக இந்த நூலிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறிப்பை நேரமில்லாத காரணத்தாலே உங்களுக்கு சொல்லுகிறோம். சனாதன சன்ஸ்தா இதுதான் தபோல்கரை, இதுதான் கௌரி லங்கேஷை, இதுதான் கோவிந்த் பன்சாராவை, இதுதான் மற்றவர்களை கொலை செய்து மற்றவர்களையும் செய்ய வேண்டும் என்பதற்கு துப்பாக்கி ஆயுத பயிற்சி கொடுத்திருப்பதில் ஒன்று.
எப்படிப்பட்ட கூட்டம்! சனாதனம் என்று சொன்னால் பக்தி கன்னத்திலே போட்டுக் கொள்வது அல்ல நண்பர்களே. சனாதனத்துக்கு பின்னாலே துப்பாக்கி இருக்கிறது, சனாதனத்துக்கு பின்னாலே கத்தி இருக்கிறது, வாள் இருக்கிறது, கொடுமையாக இருக்கிறது. இது அத்தனையும் ஹிந்து யுவவாகினி, பஜ்ரங் தள். பஜ்ரங் தள்னா குரங்கு படை. அதுதான் பஜ்ரங்னா ஹிந்தியில் குரங்கு, குரங்கு படை, வானர சேனை, தி ராம் சேனா, ஹிந்து ஐக்கிய வேதி, அபினவ பாரத். இராணுவத்திலே இருந்து அங்கே மருந்துகளை திருடி அவர்கள் மாட்டி, முஸ்லீம்கள் எங்கே இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து குறிவைத்து ஆபத்தை செய்து இன்றைக்கு மாட்டிக்கொண்டு வழக்கு இருக்கிறது. வழக்கிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், இதிலே எழுதியிருக்கிறார்கள், வழக்கை பின்னால் வாங்க முடியவில்லை, பின்வாங்க முடியவில்லை. உடனே அங்கே இருக்கிற வழக்கறிஞர் அறிக்கை கொடுத்திருக்கிறார், சொல்லுகிறார் அட்வொகேட் ஜெனரல் வாதாட வேண்டிய வழக்கறிஞரை பார்த்து, நீ அந்த எதிரிகளை எதிர்க்க எதிர்த்து கேள்வி கேட்காதே, நீ சாதாரணமாக விட்டுவிடு என்று சொல்லுகிறார்கள் என்று வந்திருக்கிறது. எனவேதான் இராணுவத்திலே இருக்கிற வெடிமருந்து இராணுவ தொடர்பு. அதோடு நண்பர்களே, போன்சாலே மிலிட்டரி ஸ்கூல் என்று நம்முடைய சோ தோழர் யெச்சூரி அவரிடம் நாங்கள் காட்டி பேசி கொண்டிருந்தேன் சற்று நேரத்துக்கு முன்னாலே. அவர் சொன்னார், நான் தான் இந்த டைரியை வாங்கி கொடுத்தேன் என்று. இந்த மூஞ்சே இந்து மகாசபா தலைவர் முசோலினியை பார்த்து நேரடியாக பேசி அந்த உரைகளெல்லாம் இதிலே பதிவாகி இருக்கிறது. எனவே எட்டு அமைப்புகள், ராஷ்டிரிய சிக் சங்கத், போன்சாலே மிலிட்டரி ஸ்கூல், இந்து ஐக்கிய வேடி, எட்டு அமைப்புகள் பகிரங்கமாக இந்தியாவுடைய இராணுவ தளவாடத்தை கலந்தாடி அவர்கள் பயங்கரவாதத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், சனாதனத்தை காப்பாற்ற, மனு தர்மத்தை மீண்டும் கொண்டு வர. எனவேதான் இந்த மாநாடு என்பது இருக்கிறதே, இது வெறும் அரசியல் பார்வையோடு கூடப்பட்டிருக்கின்ற மாநாடு அல்ல நண்பர்களே. அதை தெளிவாக புரிந்து கொண்டு இதை வேகமாக நீங்கள் வர வேண்டும். அடுத்தபடியாக ஒன்றை சொல்லி இந்த இடத்திலே ஒன்றை சுட்டி காட்ட வேண்டும். இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அந்த செய்தி என்றால் நண்பர்களே, மிக முக்கியமாக வேதம் படித்தால் அடுத்தபடியாக அவர்கள் என்ஜினியரிங் காலேஜுக்கு நேரே சேருவதற்கு உத்தரவு போட்டிருக்கிறார்கள். மாலையிலே வந்த செய்தி இது. வேதம் படித்தால், வடமொழி படித்தால், சமஸ்கிருதம் படித்தால் உடனடியாக என்ஜினியரிங் காலேஜுக்கு நேரே போகலாம், பொறியியல் படிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டான். இதுக்கு கல்வி வாரியம், சிக்ஷா போர்டு என்று சொல்லி மத்திய கல்வி வாரியத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இது இன்றைக்கு மாலையிலே வந்த சமீபத்திலே செய்தி. எனவேதான் சனாதனத்தை மீண்டும் மனு தர்மம் வருவது மட்டுமல்ல, சூத்திரனுக்கு பஞ்சமனுக்கு எதை கொடுத்தாலும் படிப்பை கொடுக்காதே என்று சொன்ன அந்த சனாதனம், பார்ப்பனிய சனாதனத்தை மீண்டும் இங்கே கொண்டு வருவதற்குத்தான் அடுத்து மோடி வருகின்றார். தப்பி தவறி சப்கா சாத் சப்கா விகாஸ் என்றெல்லாம் நீங்கள் சொல்லி ஏமாந்தார்களே இளைஞர்கள், இந்த வேலை வாய்ப்பு என்று, அது முடியாது. அதுபோல பத்து சதவீத இடஒதுக்கீடு ஏழைகளுக்கு என்று சொன்னால் அது என்ன உயர் ஜாதி ஏழைகளுக்கு? ஏழைகள் உயர் ஜாதி ஏழைகள் தானா? ஏன் ஏழைகள் எல்லா இடங்களிலும் இல்லையா? அந்த உயர் ஜாதி ஏழைகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறோம், தயவு செய்து அதற்கு பதில் சொல்லட்டும் மற்றவர்கள். எங்களை எதிர்த்து கேள்வி கேட்கிறவர்கள் யாராக இருந்தாலும், இதை ஆதரிக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்கிறோம். நூறு நாள் வேலை திட்டம் கொடுக்கிறார்கள் அல்லவா? அது வறுமை ஒழிப்பு திட்டம் தானே. அந்த வறுமை ஒழிப்பு திட்டத்திலே நூறு நாள் வேலை செய்கிறார்களே அந்த தாய்மார்களிலே, அந்த தொழிலாளர்களிலே எந்த உயர் ஜாதிக்காரன் அந்த நூறு நாள் வேலைக்கு போனான்? தயவு செய்து காட்டுங்கள். புள்ளி விவரத்தை காட்ட முடியுமா? எனவேதான் ஸ்டாலின் முதல் அறிக்கையை கொடுத்தார். இந்தியாவுக்கே திராவிட முன்னேற்ற கழகம் தான் அறிக்கை கொடுத்தது. கனிமொழிதான் அங்கே ஒரு சிறந்த ஒரு திட்டத்தை கொடுத்தார். ஏனோ நண்பர்கள், எதிர்கட்சி நண்பர்கள் கொஞ்சம் தவறிவிட்டார்கள். அதில் அதில் அவர் சரியாக இருந்தால் இது செலக்ட் கமிட்டிக்கு போயிருக்கும். ஆனாலும் பரவாயில்லை, நீதிமன்றத்திலே நிற்காது. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கிறது, திராவிடர் கழகம் வழக்கு போட்டிருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் வழக்கு போட்டிருக்கிறார்கள், எல்லோரும் உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு இருக்கிறது, உயர் நீதிமன்றத்திலும் இருக்கிறது. எனவேதான் நீங்கள் நாங்கள் நீதிமன்றத்திலும் உங்களை சந்திப்போம், நீதிமன்றத்திலும் உங்களை சந்திப்போம், மக்கள் மன்றத்திலும் சந்திப்போம், தேர்தல் களத்திலும் சந்திப்போம். இதுதான் உங்களுடைய கடைசி குரல், இதுதான் உங்களுடைய கடைசி வாய்ப்பு. இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று கேட்கக்கூடிய அந்த உரிமையோடு வந்திருக்கிற படையே தயாராக இரு. ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு தயாராக இரு. போர்ச்சங்கு ஊதிவிட்டோம், போர்ப்படை தளபதிகள் தயாராக இருக்க வேண்டும். போர் முரசு தட்டுவதைப் போல நாராயணசாமி ஓங்கி இப்படி ஒரு தட்டு தட்டினார். எனவே இரண்டாவது தட்டு, மூன்றாவது தட்டு, போர் முழக்கம் துவங்கிவிட்டது. மோடிகளுடைய வாலாட்டம் இனிமேல் நடக்காது. அமித்ஷாவுக்கு ஏற்கனவே காய்ச்சல் வந்து திரும்பி வந்திருக்கிறார், நீண்ட நாள் வாழ வேண்டும். அமித்ஷாவுக்கு பன்றி காய்ச்சல் வந்தது, மோடிக்கு பதவி காய்ச்சல் வந்தது. எனவே எல்லா காய்ச்சலையும் சந்திப்போம், சந்திப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு, வீழ்க சனாதனம், வாழ்க அம்பேத்கர். நன்றி, வணக்கம்.